அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மந்திரம் இது. உடல் உபாதைகள் மட்டுமில்லை, நம்முடைய தீராத நோய் நொடிகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த ஒரு மந்திரமானது நிச்சயம் தீர்வு தருங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மந்திர வழிபாடை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் குடும்பத்தில் எல்லாருமே சம்பாதிக்கிறோம். கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ஒரு சிலர் வீட்டில் கணவன் மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் வந்து பாதி பணம் வந்து நமக்கு மருத்துவ செலவுக்கே எல்லாமே சரியாக போனால் அப்படி என்ன தான் பண்ண முடியும் நம்மளால்? குடும்பத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு வர்றது? ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் ஏதாவது ஒரு உடல் உபாதைகளானது வந்துகிட்டே இருக்குது. இப்போ இருக்க காலகட்டங்களும் அப்படி தான். எது எங்கிட்டு திரும்பினாலும் ஏதோ ஒரு புது புது வியாதிகள் மனுஷனுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும், நம்முடைய தீராத இந்த வியாதிகளை நமக்கு எப்படி தீரணும், உடல் உபாதைகள் நமக்கு எப்படி சரியாகணுங்கிறதுக்காக சின்னதான ஒரு எளிமையான, அதாவது இதை விட ஒரு எளிமையான ஒரு பரிகாரங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ஒரு பைசா கூட செலவில்லாத ஒரு பரிகாரம். அப்படிப்பட்ட எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக இதை நம்ம செய்ய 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 மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறையுங்க. நல்ல ஆரோக்கியமானது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண் ஆகிறது வந்து நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். அப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய இந்த மந்திரம் உடல் உபாதைகளுக்கும் தீராத நோய் நொடி பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வு தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்தை நம்முடைய முன்னோர்கள் சொன்னது இல்லைங்க, நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் சொன்ன, அதுவும் தன்னுடைய பக்தர்களுக்கு சொன்ன பரிகாரம் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு செலவே இல்லாத ஒரு பரிகாரம். இதை விட இது வந்து நம்ம எளிமைன்னு சொல்கிறத விட இந்த பரிகாரம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிள் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதுக்கு என்ன நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் உங்களோட ராமநாமம், ராமம் ராமா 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 நிறைய பேர் வீட்டில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நிறைய இட இடங்கள்ல வந்து அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. நிறைய குடும்பத்தில் இது பழக்கங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு பழக்கங்கள் இருக்காது. நிறைய பேர் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிற இடத்துலையோ பஸ்ஸுலையோ இல்லை வீட்லேயோ ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, ராம ஸ்டிக்கர்னு. அதை நம்ம சும்மா வாட்சி படிப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா ராம ராம ராமங்கிற அந்த ஒரு மந்திரம் வந்து நம்ம சொல்ல சொல்ல சொன்னாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புண்ணியங்கள், பெருமாளுடைய புண்ணியங்களை ப அனுகிரகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ராமநாமத்தை நம்ம வந்து உச்சரிக்கணுங்க. அதை எப்படி உச்சரிக்கணுங்கிறது தான் இதில் இருக்க வந்து ஒரு பரிகாரமே. இந்த நம்ம வீட்டில் பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் ராமர் படம் இருந்தாலும் சரி, பெருமாள் படம் இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு நீங்கள் வந்து பச்சை துளசி இல்லாட்டி கருந்துளசி உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் செடியில் அதாவது நம்ம நிறைய பேர் வீட்டில் துளசி மாடம்னு வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல பறிக்க எப்பவுமே கூடாது. தனியாக துளசி இருந்தால் நீங்கள் பறிச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் கடையில் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டே ரெண்டு இலைகள் கிடச்சா கூட பரவாயில்ல. அந்த ரெண்டு இலை மட்டும் பெருமாள் படமும் ராமர் படத்துக்கும் நீங்கள் வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனமாக ஒரே ஒரு டம்ளரில் தண்ணி, நம்ம எப்பயுமே வீட்டில் வந்து பஞ்ச பாத்திரம் இருக்கும், அந்த அந்த டம்ளரில் தண்ணியில் ரெண்டு துளசி இலையை மட்டும் போட்டு தீர்த்தத்தை வச்சுருங்க. அவ்வளோதான். இது மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு, நீங்கள் தீபம் ஏற்றிருப்போம், ரெண்டு துளசி இலை வச்சுருப்போம், தண்ணியில் ரெண்டு துளசி இலை போட்டுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக சுவாமி ரூமில் கிழக்கு முகம் இல்லாட்டி வடக்கு முகம் பார்த்து உட்காந்து உங்களால் உங்களுக்கு எண்ணிக்கை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆத்மார்த்தமாக ராம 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 ராமன் நூற்றி எட்டு முறை நீங்கள் உங்களுக்கு எண்ணிக்கை என்ன முடியும்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி எண்ணிக்கை கணக்கு வச்சுக்க முடியாதவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அந்த ஐந்து நிமிடம் மட்டும் நீங்கள் வந்து நல்ல மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ராமருடைய பாதத்தில் வச்சுட்டு ராம ராம ராமாங்கிற ஒரு மந்திரத்தை மட்டும் அந்த இடத்துல நீங்கள் சொல்லி பாருங்களேன், வாய் விட்டு சொல்லி பாருங்களேன். எந்த இடத்துல ராமநாமம் வந்து இது மாதிரி உச்சரிக்கப்படுதோ நிச்சயம் அந்த வீட்டில் வந்து எந்த வித ஒரு துஷ்ட சக்தியாக இருக்கட்டும், ஒரு நோய் நொடியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து சரி சரி ஆயிடுங்கிறதே ஒரு ஐதீகம். அதனால் சின்ன ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி நிவேதனமாக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் பிரசாதமாக எடுத்து குடிச்சிடணும். இவ்வளோதாங்க. இந்த வழிபாட்டை வந்து நம்ம எவ்வளோ குளவு எத்தனை நாள் நீங்கள் வேணாலும் செஞ்சுட்டு வரலாம், இல்லை டெய்லி கூட செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் செய்ய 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 அந்த வீட்டில் மருத்துவ செலவு கன்ஃபார்ம்டாக குறைஞ்சிரும். சொல்லப்போனால் கொஞ்சம் நாளைக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய வருமானத்திலேருந்து ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து உங்களுக்கு மருத்துவத்துக்கு, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை பெரிய விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்ட்டு எந்த ஒரு அதாவது மெடிசனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கூட நம்ம செலவு பண்ண மாட்டோம். அப்படி நம்ம குடும்பத்தையே ஓவராலாக எல்லாமே மாற்றக்கூடிய, எல்லாமே க்யூர் பண்ணக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். கேட்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கலாம், இதில் என்ன இருக்குன்னு அப்போ நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் இந்த ராம மந்திரத்தை வந்து உச்சரிக்கக்கூடிய இடத்துல அதை கேட்கறதுக்கு ஆஞ்சநேயர் வேற வந்து உட்காந்துருப்பாராம். அதுக்கப்புறம் நமக்கு சொல்கிறதுக்காக வேணும், நம்மளுடைய வீடானது கண்டிப்பாக வந்து ரொம்ப சுபிக்ஷம் அடையும். நோய் நொடி பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, வீட்டில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் தீராமல் நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம் அந்த எல்லா பிரச்சனைகளையுமே கண்டிப்பாக ராமர் பார்த்துக்குவார். அதுக்கு உதவியாக ஆஞ்சநேயரும் பார்த்துக்குவார். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன தைரியமும் ரொம்ப தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை எங்களால் டெய்லி பண்ண முடியாது அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் இல்லாட்டி இருபத்தி ஒரு நாள் சங்கல்பம் மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்களேன். அதாவது குடும்பத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதாவது இந்த ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம ரொம்ப ஆத்மார்த்தமாக ராமா நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப முழு நம்பிக்கையோடு உங்களால் எப்பெல்லாம் அந்த ராமநாமத்தை வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் சொல்ல முடியுமோ அதெல்லாம் நம்ம சொல்ல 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 நமக்கு நோய்களும் தீரும். அது மட்டும் இல்லாமல் கோடி புண்ணியங்களும் கிடைக்குங்க.
இந்த பரிகாரமானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்லது நினைக்கிறவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.